இப்படி சொல்ல சொல்ல தான் திராவிட மாடல் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்காக நாங்கள் பயந்துட்டு போய் மூலையில் ஒடுங்கிட மாட்டோம். நீங்கள் சொல்ல சொல்லத்தான் கழகம் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கு. நீங்கள் இப்படி தரக்குறைவாக பேச பேசத்தான் இன்றைக்கு உங்கள் இடத்துல இருந்து எல்லாரும் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இந்த கூட்டத்தை பார்த்தாலும் தெரியும். பேசணும். நான் கூட பல நேரங்கள் சொல்வது உண்டு, கவர்னர் ஆளுநராக இருக்கக்கூடிய கவர்னர் அவர்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாரு, நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காரு, திராவிடன்கிற சொல்லுக்கு எதிர்ப்பதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஆரியத்துக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இப்படி மதத்தை மையமாக வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, என்னெல்லாம் வருத்தப்படுவது உண்டு. பேசட்டும், அவர் பேச பேச தான் நமக்கு ஆதரவு ஜாஸ்தி ஆகுது. அதனால சில பேர் கவர்னரை மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சட்டமன்றத்தில் நாங்கள் கவர்னர் மாற்றுங்க தீர்மானம் போட்டிருக்கிறோமா? நாங்கள் போடல, தீர்மானமே போடலை. அவர் இருக்கணும், இருந்தால் தான் திமுக இன்னும் வளருது. அடுத்த கவர்னர் வரைக்கும் சட்டமன்றத்துக்கு வரணும், ஆளுநர் உரையை நாங்கள் கொடுப்போம், அதை எடுத்து படிக்காமல் வெளியில் போகணும், அதையும் பார்க்கணும், அதை மக்கள் பார்க்கணும். நான் பிரதமரிடத்திலும் அமித்ஷாவிடத்திலும் இங்கிருந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவுசெய்து கவர்னரை மாற்றவே மாற்றாதீங்க, அவரே இருக்கட்டும். இதுதான் உண்மை. அதே மாதிரி தான் நீங்கள் யாரை நம்பி நம்பி போனீங்களோ அது வீணாக போச்சு அப்படின்னு வருத்தத்தோடு வந்திருக்கீங்களோ அவங்க இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். பேசிக்கிட்டே இருந்தால் தான் மக்கள் தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சூரியனை பார்த்து என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு. நாம் நம்ம வேலையை பார்ப்போம். நமக்கு மக்கள் நம்மை நம்பி நம்மிடத்தில் நாம் தந்த வாக்குறுதிகளை உறுதிமொழிகளை நம்பி நம்மிடத்தில் ஆட்சி ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆக அந்த உறுதிமொழிகளெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். நான் தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் இங்கு வந்திருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். உங்களையெல்லாம் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே, தலைமை கழகத்தின் சார்பிலே, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மறைந்தாலும் நம்முடைய உள்ளத்திலே குடியிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பிலே வருக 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 என்று நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். வரவேற்புரையாற்றிய ராஜீவ்காந்தி அவர்கள், அவர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் தன்னை இந்த இயக்கத்தை ஒப்படைத்துக் கொண்டு அவர் இந்த இயக்கத்திற்காக தொடர்ந்து எப்படியெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார், கழகத்தினுடைய மாணவரணி தலைவராக பொறுப்பேற்று அந்த பொறுப்பை உணர்ந்து எப்படி தன்னுடைய உழைப்பை உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் பல நேரங்களில் பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், நம்முடைய கழகத்தோழர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். ஆக இப்படிப்பட்டவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த இயக்கத்தில் கிடைத்திருப்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைந்தது உண்டு. சில நாட்களுக்கு முன்பு ராஜீவ்காந்தி அவர்கள் என்னிடத்தில் இந்த செய்தியை சொன்னார். ஆயிரக்கணக்கான தோழர்கள் இன்றைக்கு நம்முடைய கழகத்தில் வந்து சேர காத்திருக்கிறார்கள், தயாராக இருக்கிறார்கள், அழைத்து வரட்டுமா என்று கேட்டார். இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அழைத்து வாருங்கள், வரவேற்க நாங்கள் காத்திருக்கிறோம் என்று நான் சொன்னேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஏதோ நேற்று முளைத்த காளான் அல்ல. 1949 திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய நேரத்தில் வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ராபின்சன் பூங்காவிலே துவக்கி வைத்த போது, கொட்டு மழையிலே துவக்கி வைத்த போது அவர் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஆட்சிக்காக மட்டுமல்ல, ஆட்சிக்கு வர வேண்டும், பதவியிலே போய் அமர வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு தொண்டாற்ற வேண்டும், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக பாடுபட வேண்டும், ஒட்டுமொத்த தமிழினத்திற்காக உழைத்திட வேண்டும் என்ற உணர்வோடு தான் இந்த இயக்கம் துவக்கப்படுகிறது என்று அறிஞர் அண்ணா அவர்கள் உறுதி எடுத்துக்கொண்டு இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு படிப்படியாக கழகம் வளர்ந்து வளர்ந்து 57ஆம் ஆண்டு முதல் தேர்தல் களத்தில் நாம் ஈடுபட்டோம். 49 தொடங்கி 57 தான் தேர்தல் களத்திற்கே வந்தோம். ஆனால் இன்றைக்கு சில கட்சிகளை பார்க்கிறோம், தொடங்கிய உடனே ஆட்சிக்கு வருகிறோம், ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் அடுத்த ஆட்சி, நாங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று சில அநாத நிலையை சுற்றி கொண்டிருக்கிறவர்களெல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எப்படிப்பட்டவர், எந்த கட்சி, எந்த கட்சி தலைவர் என்றெல்லாம் சொல்ல விரும்பலை. காரணம், அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. அதுதான் உண்மை.
அவர்கள் பெயரை சொல்லி இந்த மேடைக்கு உரிய அங்கீகாரத்தை, இந்த மேடைக்குரிய கௌரவத்தை நான் குறைத்துக் கொள்ள விரும்பல. அதான் உண்மை. அதை எனக்கு புரிந்துக்க. நானாக இருந்தாலும் சரி, தம்பி உதயநிதியாக இருந்தாலும் சரி, அண்ணன் துரைமுருகனாக இருந்தாலும் சரி, என்ன சொன்னோம்? மாற்றுக் கட்சி தான் சொன்னோம். அந்த கட்சியுடைய பேரை கூட சொல்ல எங்கள் வாய் வரல. காரணம், எத்தனையோ கட்சி இருக்குது, எத்தனையோ கட்சி பேரை சொல்கிறோம். ஆனால் இந்த கட்சியின் பேரை சொல்ல நாங்கள் மறுப்பதற்கு என்ன காரணம்? உண்மையிலே ஒரு அரசியல் கட்சியாக இருந்து, மக்களுக்காக பாடுபட கட்சியாக இருந்து, உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்து, உண்மையிலேயே தமிழனுக்காக பாடுபட கட்சியாக இருந்தால் நான் சொல்லலாம். வேஷம் விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்ட விரும்பல தான் உண்மை. 49ல் தொடங்கி இந்த இயக்கம் 57ல் முதல் முதல்ல தேர்தல் களத்திலே நாம் ஈடுபட்டோம். அதுவும் தேர்தல் களத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா என்று திருச்சியிலே நடைபெற்ற மாநாட்டிலே அண்ணா அவர்கள் அந்த மாநாட்டிலே கூடியிருந்த மக்களிடத்தில் ஓட்டுப்பெட்டியை வச்சு வாக்குச்சீட்டை கொடுத்து, ஓட்டுப்பெட்டியை வச்சு ஒரு துண்டு சீட்டை கொடுத்து அதில் தேர்தலில் ஈடுபடலாம் ஈடுபட வேண்டாம் என்று எழுதி போடுங்கள் என்று சொல்லி, அதற்கு பிறகு அந்த பெட்டியில் விழுந்த சீட்டுகள் எல்லாம் எடுத்து எண்ணி பார்த்து தேர்தல் களத்தில் ஈடுபடலாம் என்பதை அதிகமான அளவிற்கு எழுதி போட்ட காரணத்தால் தேர்தலில் ஈடுபட்டோம். அதுதான் உண்மை. 57 ஈடுபட்ட தேர்தலில் 15 இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். 15 இடங்கள் முதல் முதல் 57ல். அதற்கு பிறகு 62ல் 50 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றோம். எதிர்கட்சி வரிசையில் போய் உட்கார்ந்தோம். அதை தொடர்ந்து 67ல் ஆட்சி பொறுப்பேற்றோம். அண்ணா தலைமையில் ஆட்சி பொறுப்பேற்றோம். ஆட்சி பொறுப்பேற்ற அண்ணா அவர்கள் தொடர்ந்து நீண்ட ஆண்டு காலம் நம்மிடத்திலே வாழ முடியாமல் ஒரு கடுமையான நோய்க்கு ஆளாக்கப்பட்டு அதற்காக அமெரிக்காவுக்கு சென்று அறுவை சிகிச்சை எல்லாம் செய்துவிட்டு கூட வந்தார். ஆனால் நம்மிடத்திலே அவர் தொடர்ந்து வாழ முடியாத நிலைக்கு ஆளாகி நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார். அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றார். கலைஞர் அவர்கள் 5 முறை முதலமைச்சராக தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பிலிருந்து ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கிறார். அதற்கு பின்னால் 6வது முறையாக இந்த ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், உங்களால் தமிழ்நாட்டு மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு இன்றைக்கு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு நம்முடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன என்று கேட்பதற்கு ஒரே ஒரு பதில், இங்கே கூடியிருக்கிறீர்கள் நீங்கள் தான், இது அடையாளம், இதுதான் திராவிட மாடல்.
திராவிட மாடல் சொன்னாவே சிலருக்கு ஒரே கோபம் பொத்துக்கிட்டு வருது, வீர ஆவேசம் வருது. ஆவேசம் வரட்டும், கோபம் வரட்டும், இப்படி சொல்ல சொல்ல தான் திராவிட மாடல் மாடல் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்காக நாங்கள் பயந்துட்டு போய் மூலையில் ஒடுங்கிட மாட்டோம். நீங்கள் சொல்ல சொல்லத்தான் கழகம் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கு. நீங்கள் இப்படி தரக்குறைவாக பேச பேசத்தான் இன்றைக்கு உங்கள் இடத்துல இருந்து எல்லாரும் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இந்த கூட்டத்தை பார்த்தாலும் தெரியும். பேசணும். நான் கூட பல நேரங்கள் சொல்வது உண்டு, கவர்னர் ஆளுநராக இருக்கக்கூடிய கவர்னர் அவர்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாரு, நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காரு, திராவிடன்கிற சொல்லுக்கு எதிர்ப்பதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஆரியத்துக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இப்படி மதத்தை மையமாக வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, என்னெல்லாம் வருத்தப்படுவது உண்டு. பேசட்டும், அவர் பேச பேச தான் நமக்கு ஆதரவு ஜாஸ்தி ஆகுது. அதனால சில பேர் கவர்னரை மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சட்டமன்றத்தில் நாங்கள் கவர்னர் மாற்றுங்க தீர்மானம் போட்டிருக்கிறோமா? நாங்கள் போடல, தீர்மானமே போடலை. அவர் இருக்கணும், இருந்தால் தான் திமுக இன்னும் வளருது. அடுத்த கவர்னர் வரைக்கும் சட்டமன்றத்துக்கு வரணும், ஆளுநர் உரையை நாங்கள் கொடுப்போம், அதை எடுத்து படிக்காமல் வெளியில் போகணும், அதையும் பார்க்கணும், அதை மக்கள் பார்க்கணும். நான் பிரதமரிடத்திலும் அமித்ஷாவிடத்திலும் இங்கிருந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செஞ்சு கவர்னரை மாற்றவே மாற்றாதீங்க, அவரே இருக்கட்டும். இதுதான் உண்மை. அதே மாதிரி தான் நீங்கள் யாரை நம்பி நம்பி போனீங்களோ அது வீணாக போச்சு அப்படின்னு வருத்தத்தோடு வந்திருக்கீங்களோ அவங்க இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். பேசிக்கிட்டே இருந்தால் தான் மக்கள் தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. எதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சூரியனை பார்த்து என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு. நாம் நம்ம வேலையை பார்ப்போம். நமக்கு மக்கள் நம்மை நம்பி நம்மிடத்தில் நாம் தந்த வாக்குறுதிகளை உறுதிமொழிகளை நம்பி நம்மிடத்தில் ஆட்சி ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆக அந்த உறுதிமொழிகளெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். நான் தொடர்ந்து